உலகின் மிக உயரமான நகரம் இதுதான். எங்கு இருக்கிறது தெரியுமா? பொலிவியாவில் உள்ள ஆண்டிஸில் உள்ள லாபாஸ் என்ற நகரம் கடல் மட்டத்திலிருந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது. இது உலகின் மிக உயரமான நகரமாக அறியப்படவில்லை. லாபாஸுக்கு செல்ல நீங்கள் முதலில் உலகின் மிக உயரமான சர்வதேச விமான நிலையமான எல் ஆல்டோ சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டும். லாபாஸ் நகரத்தில் அதிக உயரம் சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தலாம். குறிப்பாக இத்தகைய தீவிர நிலைமைகளுக்கு பழக்கமில்லாதவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். லாபாஸ் முதன்முறையாக செல்லும் போது தலைவலி, தலைச்சுற்றல் மற்றும் சோர்வு ஆகியவை பொதுவானவை. மேலும் பல உள்ளூர்வாசிகள் கோகோட்டியை ஒரு இயற்கை தீர்வாக கருதுகிறார்கள். பொது போக்குவரத்துக்கு வரும்போது நகரின் மீ டெலிஃப்ரிகோ கேபிள் கார் அமைப்பு இது ஏ புள்ளியிலிருந்து பி வரை செல்வதற்கான ஒரு வழியாகும். இந்த பிரகாசமான வண்ண கேபிள் கார்கள் நகரின் சுற்றுப்புறங்களை இணைக்கிறது. கீழே உள்ள பள்ளத்தாக்கு மற்றும் பனிமூடிய சிகரங்களின் பிரமிப்பூட்டும் காட்சிகளை வழங்குகிறது. லாபாஸ் கலாச்சாரம் நிறைந்தது. பல வகையான சந்தைகளையும் இங்கு பார்க்க முடியும். இவற்றில் மிகவும் சுவாரஸ்யமானது மந்திரவாதிகளின் சந்தை. அங்கு நீங்கள் மூலிகை மருந்துகள் மற்றும் தாயத்துக்கள் வரை அனைத்தையும் காணலாம். மந்திரத்தில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் இந்த சந்தைகளை பார்வையிடுவது மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். நீங்கள் தவிர்க்கக்கூடாத மற்றொரு கவர்ச்சிகரமான இடம் லாபாஸிலிருந்து வரும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற அரிக்கப்பட்ட களிமண் வடிவங்களின் மற்றொரு உலக நிலப்பரப்பான வால்டிலா லூனா அல்லது நிலவின் பள்ளத்தாக்கு. லாபாஸ் நகரம் அதன் பழங்குடியினருடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. பாரம்பரியம், ஐமாரா மற்றும் கெச்சுவா கலாச்சாரங்கள் நகரத்தின் திருவிழாக்கள் முதல் அதன் உணவு வரை அனைத்தையும் பாதிக்கின்றன. லாபாஸில் இருக்கும்போது உள்ளூர்வாசிகள் சாப்பிடுவதையும் உள்ளூர்வாசிகள் விரும்புவதையும் சாப்பிடுங்கள். பொலிவியாவின் சுவையான பேஸ்டிகள் பதிப்பான சால்டேனாஸ் அல்லது சூடான மசாலா கலந்த ஊதா சோள பானமான ஏபி மொராட்டோவை பருகும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். லாபாஸ் வாழ்வதற்கு பாதுகாப்பான இடம். உயரம் தொடர்பான உடல்நல கவலைகள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் என்று பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். எனினும் உடல் ஆரோக்கியத்தையும் உறுதி செய்தால் லாபாஸில் வாழ முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.